ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே சதுரகிரி கோவிலுக்கு ஆவணி மாத பௌர்ணமிக்கு மலையேற பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. virudhunagar மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே அமைந்துள்ள சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் திருக்கோவிலுக்கு ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு பக்தர்கள் மலையேறி சாமி தரிசனம் செய்ய தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் அமைந்துள்ளது சதுரகிரி சுந்தரமகாலிங்கம் திருக்கோவில். இக்கோவிலில் தரைமட்டத்திலிருந்து சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்துள்ளது. திருக்கோவில் அமைந்துள்ள பகுதி madurai மாவட்டத்திலும் மலையேறும் அடிவார பகுதியானது தாணிப்பாறை பகுதி virudhunagar மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக 2015ஆம் ஆண்டு முதல் அமாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் உள்ளிட்ட முக்கிய நாட்களில் மட்டுமே பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டது. மேலும் வானிலை காரணமாகவும் இந்த நாட்களில் பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவதில்லை. இந்நிலையில் கொரோனா இரண்டாவது அலை வேகமாக பரவிய நிலையில் தற்போது அதன் வீரியம் ஓரளவு குறைந்து வந்த போதிலும் நிலைமை முழுமையாக கட்டுக்குள் வராத காரணத்தினால் தமிழகம் முழுவதும் உள்ள கோவில்களுக்கு வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய கிழமைகளில் கூட்டம் கூடுவதை தவிர்ப்ப பக்தர்களுக்கு தரிசனத்திற்கு தடை விதித்து அரசு உத்தரவிட்டது. இதனால் சதுரகிரி கோவிலில் சிறப்பாக கொண்டாடப்படும் கடந்த மாத ஆடி அமாவாசை திருவிழா ரத்து செய்யப்பட்டு பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படவில்லை. இதன் தொடர்ச்சியாக வரும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஆவணி மாத பௌர்ணமி வரவுள்ள நிலையில் ஆகஸ்ட் 21, 20, 21, 22, 23 ஆகிய 4 நாட்களுக்கு நோய் பரவுவதை கட்டுப்படுத்தவும் கூட்டம் கூடுவதை தவிர்க்கவும் பக்தர்கள் மலையேற அனுமதி இல்லை எனவும் அடிவார பகுதியான தாணிப்பாறைக்கு வரவேண்டாம் என்றும் கோவில் நிர்வாகம் மற்றும் மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது.